இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தகுதி பெற்றவர்களுக்கு மேலதிகமாக இந்த புதிய வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதலாம் திகதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதலாம் திகதிகளில் சான்றளிக்கப்பட்ட துணை வாக்காளர் பட்டியலின்படி புதிய வாக்காளர்கள் உள்ளூராட்சி தேர்தல்களில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலுக்கு ஒரு கோடி எழுபத்தி இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஆரம்ப ஏற்பாடுகளும் ஏற்கனவே முடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தலைவர் R M A L Ratnayake தெரிவித்தார். இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்கு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது நாளை முடிவடையும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ள அனைத்து வாக்காளர்களும் நாளைய தினத்திற்கு முன்னர் தங்கள் விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட மாவட்டத்தின் தேர்தல் அதிகாரியிடம் சமர்ப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.